அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, அற்புதமான வளர்பிறை பிரதோஷ நன்னாள் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி ஏழு திங்கட்கிழமை. இந்த வளர்பிறை பிரதோஷம் உங்கள் வீட்டில் சிவ வழிபாடு எளிமையாக செய்வது எப்படி அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். ஆடியோ போகிறதுமான ஒரு தகவல், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீரணும்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை ஆலயத்துக்கு போய் தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே நீங்கள் வரவழைத்தும் தரிசனம் செய்யலாம். இந்த குலதெய்வ வழிபாட்டை உங்கள் வீட்டில் முறையாக எப்படி செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக குலதெய்வ உபாசனை வகுப்பு நமது அறக்கட்டளை சார்பாக விரைவில் தொடங்கப்படுகின்றது. இருபத்தி ஒரு நாள் வாட்ஸ்அப் வகுப்பு. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி ஏழு திங்கட்கிழமை வளர்பிறை பிரதோஷம். ரொம்ப சக்தி வாய்ந்த பிரதோஷங்க. ஏன்னா சிவனுக்கு உகந்த திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் வளர்பிறை பிரதோஷம், சோமவார வளர்பிறை பிரதோஷம். அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் சிவன் ஆலயம் சென்று சுவாமி தரிசனம் கட்டாயம் செய்யுங்கள். உங்க குடும்பத்துக்கு சகல சௌபாக்கியங்கள் ஏற்படும். உங்க வீட்டில் ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி அல்லது சிவன் சிலை அல்லது சாலிகிராம், அதாவது பானலிங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய சாலிகிராம் இருந்துச்சுன்னா அன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது, குறிப்பா பிரதோஷ நேரத்தில் செய்யலாம் அல்லது நேரம் கிடைக்கும் பொழுது பன்னீர் அபிஷேகம் செய்தால் உங்க குடும்பத்தை பிடித்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் அத்துணை விலகி ஓடும். அவ்வாறு பன்னீர் அபிஷேகம் செய்து ஓர் அற்புதமான மந்திரம், ஓம் சிவ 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 சிவாய நமக. மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் சிவ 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 சிவாய நமக என்று வாய்விட்டு சத்தமாக நூத்தி எட்டு முறை சொல்லணும். அப்படி சொல்லி சிவ வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா பல அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். சாமி, எங்ககிட்ட லிங்கம் இல்லை, நந்தி இல்லை, பானலிங்கம் இல்லை, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவன் படத்திற்கு, அது அண்ணாமலையார் படமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த சிவரூப படமாக இருந்தாலும் அதற்கு வில்வ மாலை அணிவித்து அல்லது வேறு ஏதேனும் வாசனை மலர்களை அணிவித்து தீபமேற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நெய்வேத்தியம் உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக சொல்லுகின்றேன், உங்க குடும்பத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா வளர்பிறை பிரதோஷம், சோமவாரம் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம், இந்த சிவ வழிபாட்டை உங்கள் வீட்டில் செய்து பயன்பெறுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. அன்பானவர்களே, வளர்பிறை பிரதோஷ நாள்ல அன்னதானம் செஞ்சா பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். முடிஞ்சா அன்னதானம் செய்யுங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவுக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.